அனைவருக்கும் வணக்கம். ஈழத்தமிழன் மேனியினுடைய இந்த நேரத்திலே கருங்காலிச்சோலை பேத்தாலையினுடைய நாகதம்பிரான் ஆலயத்திலே நின்று கொண்டிருக்கிறேன். இந்த வீடியோ பதிவு ஒரு முக்கியமான ஒரு பதிவாக இருக்கும். இந்த கிராமத்து மக்கள் மாத்திரமல்ல, இந்த பிரதேசம், இந்த நாட்டில் இருக்கிற, அந்த மாவட்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களினுடைய காதுகளுக்கும் பார்வைக்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. இந்த ஆலயம் ஒரு சில பேரினுடைய அரசியல் பழிவாங்கலை கொண்டு இந்த ஆலயம் ஒரு பழம்பெரும் ஆலயம். இந்த ஆலயம் இந்த ஆலயம் இன்றுமே ஒரு முற்று பெறாத சூழலாக காணப்படுகிறது. சுற்றுவேலி ஆலயம் கூட முழுமையாக காணப்படவில்லை. கட்சி சார்ந்த அரசியலை செய்து கொண்டிருக்கின்ற அரசியல்வாதிகளினுடைய பழிவாங்கும் எண்ணத்துக்காகவே இந்த ஆலயம் இப்படி ஒரு சூழ்நிலை கண்டிருக்கிறது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியினுடைய தலைவர் வாக்களிக்கின்ற பாடசாலையின் அருகாமையிலே இருக்கின்ற அவர் அவர் பிறந்த இந்த மண், இந்த மண்ணில் இருக்க ஒரு சில பேர் நபர்கள் இந்த ஏனைய கட்சிகளை சார்ந்தவர்கள் இருக்கின்றார்கள் என்பதற்காக இந்த ஆலயத்தை இன்று இப்படி ஒரு நிலையிலே வைத்திருக்கிறார்கள். அன்பான எமது சொந்தங்களே, ஒரு சில நபருக்காக இந்த ஆலயம் இருக்கிறதா அல்லது இந்த ஆலயம் இந்த கிராமத்திலே வாழுகின்ற மக்களுக்கானதா என்பதை எங்களுடைய இந்த இந்த கிராமத்திலே பிறந்த பிரதி அமைச்சராக இருந்த சிவனேசத்துறை சந்திரகாந்தன் அல்லது பிள்ளையான் என்று அழைக்கப்படுவர் தெரிந்து கொள்ள வேண்டும். அவருக்கு பின்னால் தெரிகின்ற ஒரு சில பேரனுடைய பழிவாங்கல் எண்ணத்தை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவரும் இந்த ஆலயத்தை புறக்கணித்திருக்கிறார். அந்த மக்களினுடைய வணக்க ஸ்தலத்தை புறக்கணிக்கிறார். எனவே அவரும் இந்த பார்வைக்கு அவரையும் இந்த ஆலயத்தினுடைய நிலையை பார்க்க வேண்டும் என்பதற்காகவும் அவர்களுடைய அரசியல் போக்கை அவர் மக்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகவும் இந்த பதிவினை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அன்பான சொந்தங்களே, இந்த ஆலயத்திற்கு ஐம்பத்தி ஐந்து லட்சங்கள் தேவைப்படுகிறது பூர்த்தி செய்வதற்காக. எனவே அவரால் சந்திரகாந்தன் அவர்களால் ஏழு லட்சம், அது ஒரு ஆஸ்திரேலியாவில் வைத்து கொண்டு வசித்து கொண்டிருக்கிற ஒரு நபரினால் வழங்கப்பட்டது. அது திரும்பவும் அவர்கள் அதை பெற்று கொண்டிருக்கிறார்கள் என்பதனை உங்களுக்கு முன் வீடியோவிலே பதிவு செய்கிறேன். அந்த கல்களை ஏற்றி கொண்டிருக்கிறார்கள். புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற எங்களுடைய இந்து சமய எங்களுடைய உறவுகள் ஏனைய ஆலயங்கள் எத்தனையோ கிராமங்களிலே கிராமங்களுக்கு உதவி செய்து கொண்டு இருக்கிறீர்கள். அதை போல இந்த ஆலயத்தையும் முற்றுமுழுதாக பூர்த்தி செய்து இந்த மக்களினுடைய வழிபாட்டுக்கு இதை செய்து தரும்படி இந்து மக்களாகிய அனைத்து மக்களிடமும் எனது வேண்டுதலை முன்வைக்கிறேன். இதை பார்த்து இனிவரும் அரசியல் தலைமைகள் ஒவ்வொருவரும் மக்களுக்காக செயற்பட வேண்டும் என்பதை, இது டிஎம்பிபி கட்சி மாத்திரமல்ல, எந்த கட்சியாக இருந்தாலும் மக்களுக்கு சேவை செய்யும் நோக்கோடு வர வேண்டும் என்பதோ, அரசியல் பழிவாங்கல் எண்ணங்களை இதோடு நிறுத்த வேண்டும் என்பதே இது எனது கோரிக்கை அல்ல, இந்த மக்களினுடைய கோரிக்கையாக இந்த வீடியோவை பதிவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
அந்த பிள்ளை இருக்கு அடிச்சு கொண்டு போட போகிறாங்க.